Good morning viewers. நம்ம கார்டனுக்கு இன்றைக்கி மண்புழு உரம் கொடுத்துருந்தேன். அப்படியே மண்புழு உரம் கொடுத்துட்டு நீர் உரங்கள் கொஞ்சம் கொடுத்துருக்கேன் நான். எல்லாம் வளர்ச்சி எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம கொடுக்க கொடுக்க அந்த வளர்ச்சிகள் அதிகமாகவும் இருக்குது. பூக்கள் வந்து பூத்துட்டு தான் இருக்காங்க, ரொம்ப குறைவாலாம் இல்லை. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பாதி பூ பறிச்சிடுவோம். நாங்கள் ரெண்டு வீடு ஷேர் பண்ணிக்குவோம். அதில் முதல்ல யார் போகிறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு பறிச்சிடுவாங்க. செகண்டு நான் போய் பறிப்பேன். அதில் பேலன்ஸ் இருக்க சின்ன சின்ன பூக்கள் தான் நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன் நான். என் தோட்டத்து வண்ண மலர்கள்லாம் எந்த வகையிலையும் பசுமைத்தன்மை மாறாமல் இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற நீர் உரங்கள். நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து மண்புழு உரம் இப்போ கொடுத்துட்ருக்கேன். முன்னாடி கொடுக்கல. இப்போ எல்லாமே நல்லா பிஞ்சு வச்சிட்ருக்காங்க காய்கறிகள். ஆனால் இன்னும் கொஞ்சம் க்ரோத் நல்லா வருன்றதுனால நான் மண்புழு உரங்கள் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி மாட்டு சாணம் போட்டுட்ருப்பேன். இப்போ மண்புழு உரம் போட்டுட்ருக்கேன். நல்ல ரிசல்ட். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ரிசல்ட்டுமே நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு வளர்ச்சியும் நீங்களே பாருங்கள். நம்ம செடிங்களும் பூக்களும் இப்போ இந்த கொடி வகைகள் போய் செடிங்களெல்லாம் அப்படியே இது பண்ணிடுச்சு. அதனால் கொஞ்சம் பூ வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லா செம்பருத்தி செடி மேலேயும் அந்த கொடிகள் போய் சுற்றிட்டு அந்த செடியை வளர விடாமல் பண்ணிடுச்சு. அதை எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நம்மளால் முடியாது. நர்சரி பையனை வர சொல்லியிருக்கேன். என்றைக்கு வருவாங்கன்னு தெரியல. வந்தால் அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்தி வைக்கணும். தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது பாருங்கள். செடிங்கள்லாம் ஒவ்வொரு செடிங்களும் அவ்வளோ பெரிய பெரிய செடியாக ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டை விட இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க. காரணம் நம்ம கொடுக்குற உரங்களும் பராமரிக்கிற விதங்களும் தான். ஏன்னா இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னால் கிளற முடியல. மற்றபடி செடியோட வளர்ச்சி அமோகமாக தான் இருக்குது. காய்கறிகள்லாம் இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வருஷம் நான் சரியாக போடலை. போன வருஷம் எல்லாமே போட்டிருந்தேன். தக்காளி, வெண்டைக்காய், கொத்தவரங்காய் எல்லாம் போட்டிருந்தேன். இந்த வருஷம் என்னவோ சரியாக போட முடியல. சீட்ஸ் வாங்கி போட்டிருந்தேன். ஆனால் பெருசாக எனக்கு சீட்ஸ் எதுவும் முளைச்சி வரல. கத்திரிக்காய் நாற்று மட்டும்தான் வந்திருக்கு. கீரைங்க வந்திருக்கு. பூக்கள் விதையும் ஒன்றும் வரல, காய்கறி விதையும் வரல. லாஸ்ட் டைமும் அமேசானில் தான் வாங்கி போட்டேன். இப்போமா இங்கே தான் வாங்கி போட்டேன். சீசனாக என்னன்னு தெரியல, சரியாக வரல. போட்டு எந்த விதையும் ரிசல்ட்டு கொடுக்கல.
நம்ம 10 செடி வாங்குறதுக்கு இந்த 2 செடியே போதும் போல். ரெண்டுமே நல்லா பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் செடி பிரியராச்சு, நம்மெல்லாம் 2 செடியோடு விடுவோமா? செடிங்களை பார்த்தாலே எங்கே பார்த்தாலும் வாங்காமல் விடுறதே இல்லை. காஞ்சாலும் சரி அழுகுனாலும் சரி, ஆனால் பூ தொட்டியில் செடி இருந்துகிட்டே இருக்கணும், பூக்கள் இருந்துகிட்டே இருக்கணும். தோட்டக்கலைன்றது ஒரு பெரிய ரசனை தானேங்க. அந்த ரசனையை ரசித்தவங்களுக்கு தான் அந்த ரசனையோட அருமை என்னன்னு தெரியும். பொன்னாங்கண்ணி கீரை வாரத்தில் 2 நாள் 3 நாள் பறிச்சிடுறேன். எவ்வளோ வளர்ச்சியாக இருக்காங்க பாருங்கள். வளர்ச்சி மட்டும் இந்த பசுமைத்தன்மையை பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறது பசுமைத்தன்மை இருக்கும் தான், ஆனால் நம்ம இந்த மாதிரி இயற்கையாக இருக்க மாதிரி எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டும் சரி, அதனுடைய எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத செடிகள் இது. அதனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
குட் மார்னிங் வியூவர்ஸ், நம்ம தோட்டத்தில் பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ வளர்ச்சியோடு இருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள், ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.
பறிக்க பறிக்க வந்துட்டே தான் இருக்காங்க. ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை தான்.
Thank you all.
இப்போ தான் 2 நாள் முன்னாடி பறித்தேன், இருந்தாலும் வந்துட்டே தான் இருக்காங்க. நல்லா மழை பெய்ததுக்கும் வந்துட்டே இருக்காங்க. நான் கடையில் இப்போ கீரையே வாங்குறதில்ல. 10-15 நாள் நம்ம வீட்டு தோட்டத்து கீரையே நான் வாங்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி இல்லை, ஒரு நாள் இங்கே கிடைக்கும், ஒரு 2 நாள் கடையில் வாங்குவேன். இப்போ ரெகுலராகவே நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க கீரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். மெயினாக எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம சாப்பிடும்பொழுது அது டேஸ்ட்டும் தனி தான், உடம்புக்கும் ஹெல்த்தி தான். 1000 கடையில் வாங்கினாலும் அதில் கெமிக்கல்லாம் கலந்து வருது. நம்ம கெமிக்கல் இல்லாமல் எல்லாமே நமக்கு கிடைக்கிறதால இதில் வந்து நமக்கு சுவையும் அதிகமாக இருக்குது. ஏகப்பட்ட சத்துக்கள் கிடைக்கிறது. நேரடியாகவே நமக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் குனிஞ்சு பறிக்கிற மாதிரி இருக்குது, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பறிக்கிறதுக்கு.